சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். 13/9/2024 இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே வந்து மகாலட்சுமி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோ தான் இது. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு வாங்க. முருகப்பெருமான் எனக்கு எப்படி காட்சி தந்தார் அப்படிங்கிறத பற்றி லாஸ்ட்டில் சொல்லியிருக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் வந்து 4 மணிக்கு எழுந்து இது குளிச்சுட்டு வந்து நான் வந்து நிலைவாசலில் மஞ்சள் தண்ணி தெளித்து கோலெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தீபம் ஏற்றி வச்சுருக்கிறேன். முதல்ல வந்து நம்ம துளசி மாடம் வச்சுருந்தோம் அப்படின்னா துளசி மாடத்துக்கு தீபம் ஏற்றிக்கணும். அதுக்கப்புறம் வந்து நிலைவாசப்படியில் ரெண்டு பக்கமும் 2 தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். ஏன்னா நம்ம வந்து நிலைவாசலில் தீபம் ஏற்றுறது வந்து நம்ம வீட்டுக்கு வர்ற தெய்வங்களை வந்து வாங்க அப்படின்னு வரவேற்கிறதுக்காக தான் வந்து நிலைவாசலில் வந்து தீபம் ஏற்றி வைக்கிறோம். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம பூஜை ரூமில் வந்து தீபம் ஏற்றணும். நம்ம வந்து பூஜை ரூமில் 5 தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. 5 தீபம் நம்மளால் ஏற்ற முடியல அப்படின்னாலும் ஒற்றைப்படையில் வந்து ஏற்றிக்கணும். ஒரு தீபம் வந்து எப்பயுமே ஏற்றக்கூடாது. ஒரு தீபத்துக்கு மேலே 3 தீபமாவது ஏற்றி வைக்கணும். உங்களுடைய வசதியை பொறுத்து சூழ்நிலையை பொறுத்து தீபம் வந்து ஏற்றி வச்சு வழிபாடு செய்யணும். 5 தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா பஞ்சபூதங்களையும் குறிக்கிறதுக்காக நம்ம 5 தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால தான் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யும் போது வந்து நம்ம 5 தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறோம். இந்த மாதிரி வழிபாடு செய்கிறதால நமக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது வந்து கோட்டீஸ்வரரை உருவாக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த நேரத்தில் தான் வந்து தேவாதி தேவர்கள்லாம் வந்து பூலோகத்திற்கு வருவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் வந்து நம்ம வாசல்ல இருந்து நம்ம தீபம் ஏற்றி வச்சு, அதாவது தீப தூபம் காட்டி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வந்து நம்ம வீடு தேடி மகாலட்சுமி வருவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதாவது உசத் தேவதை அப்படிங்கிற தேவதைக்காக தான் வந்து நம்ம இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறோம். அந்த காலத்தை வந்து உசக்காலம் அப்படின்னு கூட சொல்லலாம், பிரம்ம முகூர்த்த நேரத்தை. இப்படி தான் வந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம செஞ்சிட்டு வர வர நமக்கு இருக்கக்கூடிய கர்மாக்கள் அனைத்தும் வந்து விலகிட்டு நமக்கு வந்து நல்லது நடக்கும். இல்லை நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்ச உடனே பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக சில பேருக்கு கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்காது. ஏன் அப்படின்னா அவங்கவுங்களுடைய கர்மாக்களை பொறுத்து தான் வந்து நமக்கு வந்து பலன் கிடைக்கும். அது போல தான் நம்மளுடைய கர்மாக்கள் வந்து பூஜை செய்ய செய்ய தான் வந்து விலகிட்டு நமக்கு வந்து நல்லது நடக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு வந்து ரொம்பவே சக்தி இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள், மார்வாடிகள் அவங்கெல்லாம் வந்து இந்த நேரத்தில் தான் வந்து பூஜை செய்வாங்க. நம்ம பார்த்தோம் அப்படின்னா மார்வாடிகள்லாம் வந்து யாருமே வந்து ஏழ்மையாகவே இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து எல்லாரும் அடுத்தவங்களுக்கு வந்து பணம் கொடுத்து இது பண்ணுவாங்க. பணம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்வாங்க. இல்லைன்னா நகை கடை வச்சுருப்பாங்க. அவங்க வட்டிக்கு விடுற தொழில் தான் செஞ்சிட்ருப்பாங்க. அவங்க மாதிரி இந்த மாதிரி வழிபாடு செய்கிறதால தான் வந்து அவங்க வந்து கோட்டீஸ்வரராக இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு வந்து நம்ம என்ன கேட்டாலும் இது நடக்கும் அப்படிங்கிற சக்தி இருக்குது. நம்ம என்ன வேண்டி இந்த வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து விரைவிலே வந்து அந்த வழிபாடு வந்து பலன் தருது. இது வந்து நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். பல முறை பல பல நல்லது எனக்கு நடந்திருக்கு. அதனால தான் நான் இந்த தொடர்ந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சிட்ருக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை செய்கிறதால வந்து நமக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து எல்லா தெய்வங்களும் குடியிருக்கிற ஃபீல் கிடைக்கிது. வீடே வந்து ரொம்ப அமைதியான சூழ்நிலையில் அப்படியே இந்த தீப ஒளியை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், ஏதாவது மன வருத்தம் இந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் இந்த தீப ஒளியை பார்க்கும்போது ஏற்பட்ட கடுமையான கஷ்டம் இருந்தாலும் வந்து அது வந்து அப்படியே வந்து நம்ம மறந்துட்டு இந்த இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு கஷ்டம் இல்லை அப்படிங்கிற நினைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. அதுதான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் இந்த யார் யார் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையில் வந்து நம்மளுக்கு பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை காலையில் வந்து 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த நேரத்தில் வந்து கல்லுப்பு வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வைங்க. கல்லுப்பு அப்படிங்கிறது வந்து மகாலட்சுமி அம்சமானது. இந்த கல்லுப்புக்கு வந்து அவ்வளோ சக்தி இருக்குது. இது வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்யுங்க. கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வீட்டில் பயன்படுத்துங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி கல்லுப்பு வாங்கிட்டு வந்து சுக்கிர ஓரையில் நீங்கள் பயன்படுத்தும் போது படிப்படியாக வந்து உங்களுடைய தனவரவு வந்து அதிகரிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உப்பு அப்படிங்கிறது வந்து நமக்கு கடல்லேருந்து கிடைக்கக்கூடியது. இது வந்து மகாலட்சுமி வசியத்துக்கு வந்து ரொம்பவே பயன்படுது. உப்பு வந்து வச்சு எத்தனையோ தாந்திரங்கள் எல்லாம் செய்கிறாங்க. இது வந்து நம்ம வந்து பணவரவை அதிகரிக்க இந்த உப்பு வந்து சுக்கிர ஓரையில் வாங்கிட்டு வந்து பயன்படுத்தி பாருங்கள். அப்புறமா உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கிறத உங்களால் உணர முடியும். எனக்கு இன்றைக்கி பூஜையில் கிடைச்ச பலன் தான் இது. இந்த தீப ஒளியில் பாருங்கள், எனக்கு வேல்குள்ளே வந்து மயில் இருக்கிற மாதிரி எனக்கு காட்சி தெரியுது. இந்த முருகப்பெருமான் எனக்கு இப்படி தான் வந்து காட்சி கொடுத்தார் அப்படின்னு நான் மனசார நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த காட்சியில் என்ன தெரியுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் சொந்தங்கள் எப்போதும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னு உங்களுக்காகவும் நான் மனசார வேண்டிக்கிட்டேன். Thank you.